வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு அனாகத சக்கரத்தை பற்றி பார்க்கலாம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் இந்த மூன்று சக்கரங்களை பார்த்தோம். அனாகத சக்கரத்துக்கு இன்னொரு பேர் Heart chakra. இது நான்காவது சக்கரம். Anahata அப்படின்னா மீட்டப்படாதது அப்படின்னு பொருள். இந்த சக்கரத்துல நம்ம ஆற்றல் சீரா இருந்தா அங்கு அன்பு, அதாவது அன்கண்டிஷனல் Love, இரக்கம், மன்னிக்கும் தன்மை, ஃபர்கிவ்னஸ் எல்லாம் இருக்கும். இது நம்ம நெஞ்சுக்கு நடுவில் சென்டர் ஆஃப் செஸ்ட்ல இருக்கு. இந்த சக்கரத்தோட முக்கியத்துவம் என்னன்னா, இது கீழே இருக்க மூன்று சக்கரங்களையும் மேலே இருக்கிற மூன்று சக்கரங்களையும் இணைக்கும். பொருள் உலகத்துக்கும் அருள் உலகத்துக்கும் இணைப்பு இது. அருள் சார்ந்த தேடல் வர்றது இங்கிருந்து தான். அனாகத சக்கரத்தோட நிறம் பச்சை, அதாவது மாற்றம், வளர்ச்சியை குறிக்கும். ஐம்பூதங்கள்ல இது காற்றை வெளிப்படுத்தும், பரந்த தன்மையை இது குறிக்கும். பிசிக்கலா இந்த காற்று தன்மை நம்ம நுரையீரலையும் இதயத்தையும் குறிக்கும். நம்ம respiratory system and pulmonary system இங்கே தான் இருக்கு இல்லையா? இந்த சக்கரம் சமநிலையில் இருந்தா நம்ம மற்றவங்களோட கனெக்டடாக உணர்வோம். தயக்கம் இல்லாமல் எல்லாரிடமும் பழகுவோம். ரொம்ப இயற்கையாக நேச்சுரலாக இருப்போம். அனைவரிடத்திலும் இரக்கமும் அன்பும் இருக்கும், அதாவது Compassion அண்ட் அன்கண்டிஷனல் Love. மன அமைதியும் மகிழ்ச்சியும் வெளிப்படும். இங்கே நம்ம ஆற்றல் சீரா இல்லைன்னா தனிமை உணர்வோம், வெறுப்பும் பயமும் வெளிப்படும். பிறரிடம் அன்பா இருக்க முடியாது, நம்ம மேலேயே பரிதாபம் பட்டுப்போம், நெகட்டிவாக ஃபீல் பண்ணுவோம். இங்கே ஆற்றல் ஓவர் ஆக்டிவாக இருந்துச்சுன்னா பொசசிவாக இருப்போம். அதனாலேயே உறவுகளை இழப்போம். மற்றவங்களை ப்ளீஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். மற்றவங்க உணர்வுகளை நம்முடையதை எடுத்துக்கிட்டு அதுக்காக நம்ம உணர்ச்சி வசப்படுவோம். அடுத்த காணொலியில் இங்கே நம்ம ஆற்றல் எப்படி சில எளிய வழிகளில் சீர் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம்.